போகிறேன் போய் இருக்கவன் இரு, எனக்கு என்ன வந்துச்சு? என்ன இல்லை தமிழில்? ஏன் இந்த சக்தி மசாலாக்காரன் தமிழில் எழுதியிருக்கானா? தமிழில் எழுதியிருக்கானான்னே ஆச்சி மசாலாக்காரன் தமிழில் எழுதியிருக்கான். ஏன்னா அவன் எனக்கு பிச்சை வந்து கரெக்டாக போட்டுக்கிட்டு இருப்பான். அப்பப்போ எச்சையை போட்டுக்கிட்டு இருந்தா தான் அவன் இல்லை. இவ்வளோ நாளும் சக்தி மசாலாக்காரன் தமிழில் தான் எழுதி வச்சிருந்தான் பார்த்தியோ, ஆங்கிலத்தில் தான் எழுதி வச்சிருந்தான். இப்போ ஏன் குதிக்கேன்? இப்போ எதுக்கு நான் குதிக்கேன்? நான் இப்போ தான் குதிப்பேன். ஏன்னா தேர்தல் வந்து நிதி வேணும், திரள் நிதி வேணும். திரள் நிதி கொடு உறவேன்னு போய் நின்னா அவன் போடா மசுரேங்க. மசுருன்னா அவ்வளோ எளப்பமா நினச்சிட்டியோ? அப்புறம் என்ன மசுருக்கு அதை போய் அப்படி செய்வத இப்படி செய்வத, அப்புறம் அதை ஒட்ட வைக்க விக்கு வைக்க சிக்கு வைக்க, என்ன இல்லைன்னே தமிழில் என்ன இல்லைன்னே? என்கிட்ட என்ன இல்லை? என்கிட்ட எல்லாம் இருக்கு. என் அண்ணன் நாங்கள் பிரபாகரனுடைய பிள்ளைகள், நாங்கள் நினைச்சா எதை வேணாலும் முடிப்போம், எடுப்போம், தொலைப்போம். இதெல்லாம் நானாவே பேசிக்கிட்டு இருக்கலைங்க. எங்கள் அண்ணன் சீமா பேசி தொலைச்சிக்கிட்டாரு. எதுக்கு பேசி தொலைக்காருன்னா, ஏன் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டாலும் நம்ம சொல்ல வேண்டிய கதையை சொல்லணும்ல. ஆச்சி மசாலாவுக்கு நன்கொடை போயிட்டு இருக்கு. ஆச்சி மசாலாவிலேருந்து அண்ணனுக்கு வந்து திரள் நிதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் உறவு தான். அண்ணனுக்கு வந்து உறவு முறையில் தான் வருவாங்க. ஏன்னா அண்ணனுடைய ஜாதி, நம்ம ஜாதியை பேசலை, அந்த கர்மத்தை நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அண்ணன் ஜாதி குடிப்பெருமை பேசியிருப்பார்ல, அந்த குடியில் அண்ணன் குடி நாடார் குடின்னு வருது இல்லை. இன்னும் சரத்குமார் செத்துட்டான்ல, அவன் செத்துட்டான்னொன்னே நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்தா அது இருக்கிறதுக்கு சமமா? அதனால தான் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வருது. மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம அண்ணன் சீமா அண்ணன், பெரும் மதிப்புக்குரிய சீமா அண்ணன், அந்த அண்ணன் சாமான் என்ன பிடிக்கல? சக்தி மசாலா சாமான்ல எது பிடிக்கல? அண்ணன் சாமான்ல சக்தி மசாலா சாமான்ல எது பிடிக்கல அப்படின்னு அண்ணன் குறப்பட்டுக்கிட்டாருன்னா, அதில் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கான், இங்கிலீஷில் எழுதியிருக்கான். ஏன் இது வெளிநாட்டில் கொண்டு எழுத முடியுமா? வெளிமாநிலத்தில் கொண்டு எழுத முடியுமா? அவன் வாங்குவானா, விட்டுருவானா, வச்சிருவானா? ஏன் தமிழில் உனக்கு என்ன குறை வந்துச்சுன்னே அப்படின்னு அண்ணன் நோட்டுக்கு நிற்கார். ஏன் இன்னைக்கு தான் சக்தி மசாலா தயாரிக்கிறது மாதிரியும், இதுக்கு முன்னாடியே அவங்க தயாரிக்காத மாதிரியும், இல்லை சக்தி மசாலா இன்னைக்கு தான் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறது பேர் வச்சிருக்கிற மாதிரியும், அதுக்கு முன்னாடியே எழுதாத மாதிரியும், அண்ணன் இவ்வளோ நாளும் உறங்கிக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. எங்கள் அண்ணன் ஜீமா உறங்கிக்கிட்டு தான் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ வேணாலும் பார்த்துக்கிடுங்கப்பா, நீங்கள் நம்ப மாட்டிய. நான் தமிழர் ஜோம்பிகள் வந்து அண்ணன் சொன்னதை நம்ம சொன்னோம்னா நம்ப மாட்டிய. அதனால் வீடியோ பாருங்கள், அண்ணன் சொல்லியிருக்காரா?
மொழி இல்லைன்னா உன் அடையாளம் இல்லை.
மொழியை பாதுகாத்து வைத்த இனங்கள் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழ்ந்திருக்கிறது. மொழியை அழிய கொடுத்து விட்ட இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிரித்து வீழ்ந்திருக்குது. இது வரலாற்று உண்மை, இது வரலாற்று உண்மை. இவர் யார் போய் கேட்கறது? என்ன பண்ணி போடுவாங்க இவங்க அப்படின்னு. இந்த தேர்தல் முடியட்டும், நீ நிறுத்தி நிறுவனத்தை நீ நடத்தி பார்ப்போம். மொத்த பேர் வந்தாங்க இதே மாதிரி டாரா போட்டு படுத்து கூடாரம் போட்டு படுத்துக்கிறேன். நீ முதல்ல என் தாய்மொழியில எழுது, கரும்பு அப்புறம் எந்த மொழியில எழுது. அப்ப ஹிந்திக்காரன் வசதிக்கு ஹிந்தியில எழுதிட்ட, இங்கிலீஷ்காரன்
சொல்லியிருக்காருல்ல, இப்படிதான் சொல்லுதார். என்ன இல்லை என்கிட்ட, என்கிட்ட என்ன இல்லை அப்படிங்கிற. பெற வேண்டிய நேரத்தில் பெறாமல் இருப்பதும் பெரிய தவறு தான், பெரிய கோணல் தான் அப்படின்னு அண்ணன் தான் அதிலே புலம்புதாரு. அண்ணன் புலம்பலுக்கு அளவே கிடையாது. பெற வேண்டிய நேரத்தில் எதை பெறணும்? கிறிஸ்டப்பாக்கள் வரிசையில் நில்லுங்க, நான் மிதித்து தள்ளுவேன், அந்த உதையை நீங்கள் பெறுங்க. அதை பெற வேண்டிய நேரத்தில் பெற்றால்தான் நீங்கள் அடுத்த கட்சிக்கு போக முடியும், அடுத்த கட்சிக்கு போக முடியும். இல்லைன்னா நீங்கள் இந்த கட்சியில இருந்து கடைசி வரை திருத்த முடியாத நோயாளிகள் இல்லையா, திருந்த தீராத நோயாளிகளாம். எப்படி யாரோ சொன்னார, சிவகங்கை மாவட்ட செயலாளரா, யாருக்கு செயலாளர்? நம்ம அண்ணன் கட்சி செயலாளர், மாவட்ட செயலாளர் சொன்னார், திருத்த முடியாத பைத்தியம் அங்கே இல்லை, தீராத பைத்தியங்கள் தான் அங்கே இருக்கு, அதுக்கு வைத்தியமே இல்லை அப்படின்னு போட்டு உடைச்சிட்டார். என் முன்னாள் தம்பிக்கு தான் அண்ணனுடைய அடிப்படை நிலவரங்கள் தெரியும். அண்ணன்கிட்ட இருக்கவங்க தீராத பைத்தியம், திருத்த முடியாத பைத்தியம் இல்லை, தீராத பைத்தியம் அப்படிங்கிறது தெரியும். அந்த இதை அந்த ஆள் மனுஷன் பொட்டுன்னு போட்டு உடைச்சிருக்காரு. என் கூட ஒரு தம்பி இருப்பார், ஆமாம், நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அவரும் தீராத பைத்தியம்தான். என்னதான் சொன்னாலும் சரிதான், அதை மாற்றி மாற்றி பேசுவார். சவுக்கு சங்கர் அவன் இலை சுருட்டி எவ்வளவு உருட்டுதானோ அந்த உருட்டலை உண்மை அப்படின்னு நம்புவார். உண்மை அதுதான் உண்மை அப்படின்ட்டு நம்பி பேசுவார். இல்லைப்பா நீ இப்படிலாம் பேசுறதை வந்து சவுக்கு பேசுறதை வச்சுக்கிட்டு பேசாத அப்படின்னா, இப்போ அது உண்மை தானே, அவனை ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு அங்கே ஒரு உருட்டு இங்கே ஒரு உருட்டுன்னு உருட்டுவார். இந்த அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாமல் போச்சு அப்படிங்கும்போது பெரிய வேதனை தான். ஆனால் அந்த புரோக்கராக இருந்தாலும் அவன் எதுக்கு புரோக்கராக இருந்தாலும் அவன் சசிகாந்த் செந்திலுக்கு மச்சானா இருக்காங்கிற ஒரு இது இருக்க. சசிகாந்த் செந்தில் வந்து ஒரு IAS officer, அவர் இப்போ காங்கிரஸில் இருக்கார். அவருக்கு மச்சான்னா மச்சான் சொல்றாங்கல்ல. அப்போ கழுத புரோக்கர் என்னன்னு உருண்டு பிறண்டு எழுந்துட்டு போகிறான். நல்ல மனுஷனை பார்ப்போம், அவன் முகத்தை பாரியா. கிராமப்புறத்தில் சொல்லுவாங்கல்ல, அவ அப்பா முகத்துக்காக பாரு, இந்த தருதலை தறிகட்டு நிக்கி அதுக்காக போய் படார்னு கை நீட்டிராதப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி மச்சான் முகத்தை பாரு, இந்த மடப்பைய முகத்தை பார்த்து படக்குன்னு அடிச்சிடாதம்பாங்கள. அதே மாதிரி நினச்சிக்கிட்டு முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் இவங்கெல்லாம் ஒதுங்கி போக கூடும், அப்படிதான் இருக்கும். சரி, அது ஒரு கரையில் இருக்கட்டுமே. அந்த உருட்டை, அந்த பயப்புள்ள உருட்டை, அந்த புரோக்கர் உருட்டை நம்புகிற இந்த தம்பி, இந்த சோம்பி என் கூடயே தான் இருப்பான். சோம்பி நல்ல சோம்பி தான். அந்த சோம்பி இதை நம்ப மாட்டான். எதை நம்ப மாட்டான்? அண்ணி விஜயலட்சுமி மேட்ரை வந்து நம்ப மாட்டான். நம்புவான். ஏன் அப்படி இல்லைண்ணே, நீங்கள் நினைக்க மாதிரி இல்லை. அது வந்து மனுஷன் ஒரு ட்ரெஸ்ஸில், அதாவது மன அழுத்தத்தில் இருக்கும்போது, இலங்கையில் போர் இருக்கும்போது மன அழுத்தம் இருக்குது, போர் உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது மன அழுத்தம். ஆகவே அவர் உச்சக்கட்டத்தில் இருந்தார் அப்படிங்கிறத அவன் நாசுக்காக சொல்லும்போது எனக்கு அவனை நினச்சி அழுவதா சிரிப்பதா அப்படிங்கிற கவலை தான் வரும். ஏன் கிறுக்கு பயல அவன் கேடு கெட்டு போய் திரிஞ்சுக்கிட்டு இப்போ இலங்கை போகிற காரணம் காட்டுதையே உனக்கு எதுவும் இருக்கா அப்படின்னா இதுதான் தீராத பைத்தியம்னு சொல்லிட்டாரே அந்த மனுஷன், வெளியே வந்த மனுஷன். இப்போ அண்ணன் எனக்கு வந்து நம்ம சக்தி மசாவில் போதுமான அளவில் பைசா கொடுக்கல, அதனால நம்ம இங்கே படுத்தே பாய் விரிச்சிருவோம். நான் தேர்தல் மட்டும் முடியட்டும், உன்னை நான் என்ன பண்ணுவேன், நான் இதிலே படுத்து பாயை விரித்து உன் கடையை இழுத்து மூணுனா தான் விடுவேன் அப்படின்ட்டு அண்ணன் ஏக வசனத்தில் சக்தி மசாலாவை திட்டுதார். அங்கே சக்தி மசாலாவில் பெரும்பாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுத்து அவங்களுடைய வாழ்வில் ஒளியேற்றி வச்சுருக்காங்க. ஆதாயத்துக்காகத்தான் எந்த நிறுவனமும் எந்த தொழிலீட்டு முதலீடு நிறுவனமும் அந்த வேலைகளை செய்யும். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆதாயம் இல்லாமல் யாருமே தொழில் பண்ண மாட்டாங்க. அந்த நிறுவனம் பெரும்பாலான ஊழியர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளாகவே, அங்கே இருக்க ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள். அந்த அளவில் மாற்றுத்திறனாளிகளை அந்த நிறுவனம் நேசிக்கிறது, அவர்களுக்காக எல்லா உதவிகளையும் செய்து வருகிறது அப்படின்னு நமக்கு அறிய வருகிறதுன்னு வைங்களேன். ஆனால் இவர் நம்ம அண்ணன் என்ன மாற்றுத்திறனாளியா? இல்லை, மாற்றுத்திறனாளி லிஸ்ட்டில் தான் வைக்கணும். ஏன்னா நம்ம ஈழத்தை நொட்டிடுவேன், நெய்தல் படையை கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுதவன் வந்து மாற்றுத்திறனாளி தான். நீ ஒருபோதும் ஈழத்தைங்கிறதுக்கிட்டு நொட்ட முடியாது. ஆனானப்பட்ட பிரபாகரனாலே மாஞ்சி தான் போக முடிஞ்சதை தவிர எந்த ஈழத்தையும் கட்டமைக்க முடியலை. அங்கே ஒரு பொது வாக்கெடுப்பு நடந்து தனியாக ஈழம் அமைந்தால்தான் ஈழம் உண்டே தவிர நீ சீமானாகிய நீ வந்து ஈழத்தை ஒருபோதும் நொட்டிக்கிட மாட்டான். ஈழத்தமிழர்களினுடைய பிணத்தில், அதுவும் பிரபாகரன் மாவீரன் பிரபாகரனின் பிணத்தில் நின்று பிணம் சமிச்சு போகாமல் இல்லை, ஆனால் அவர்கள் பிணத்தில் நின்று தான் இவன் கூவி கூவி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த வியாபாரம் குமிஞ்சிக்கிட்டே இருக்கு. எப்படி மத வியாபாரம் பண்ணுனா பணம் கொட்டோன்னு கொட்டுன்னு கொட்டுமோ, அதே போல் ஈழ வியாபாரம் பண்ணுனா இங்கே வந்து கணிசமான அளவில் பணம் கொட்டுது, கோடிக்கணக்கில் கொட்டுது. அல்லைன்னா கட்சிலாம் நடத்திக்கிட்டே இருக்க முடியாது. நிறைய கட்சிகள் கரைந்து போகிறதுக்கு காரணம் பணம் இல்லாமல் தான். ஆனால் இவனுக்கு பணம் எங்கிருந்து வருது? ஈழ உறவுகளிடமிருந்து. இங்கே உள்ள முட்டா சோம்பிகள், அந்த மூலம் மழுங்கிகள் என்ன படிச்சிருந்தாலும் சரி அவனுக்கு அறிவு எட்டவே செய்யாது. எவ்வளவு படிச்சிருந்தாலும் சரி, தன்னுடைய ஆற்றலால் எவ்வளவு உயரம் வளர்ந்திருந்தாலும் சரி, எல்லாமே கடவுள் செயல்தான் சொல்லி போய் இந்த மாதிரி படத்தை வச்சுக்கிட்டு, ராக்கெட்டுடைய மாதிரி படத்தை போய் திருப்பதி தேவஸ்தானத்தில் வச்சுக்கிட்டு, எல்லாம் குருவாயூரப்பா கோயிலில் கொண்டு வச்சுக்கிட்டு கும்பிட்டுட்டு வருவானே விஞ்ஞானிகள்ங்கிற கூமுட்டைகள். விஞ்ஞானிகள் தான். ஆனால் அங்கே ஒன்றும் இல்லை போலுக்கு இல்லை. கூமுட்டையாக இருந்தால் தானே அவன் போய் சாமியை கும்பிடணும். சாமி தான் ஏவி விடுற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கவன் வந்து அப்போது என்னது? அதே மாதிரியான நிலையில தான் இந்த சோம்பிகள், நாம் தமிழர் சோம்பிகளும் இருக்காங்க. அண்ணன் நொட்டிடுவான், ஈழத்தை நொட்டிடுவான், இங்கே கால் நட்டிடுவான், முதலமைச்சராக கால் நட்டிடுவான் அப்படின்னு நம்பி தொலைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ஒருபோதும் ஈடராது. தன்னுடைய வாக்கு சதவீதம் கூடிடப்படாதுங்கிறதுக்காக வேண்டிய நயன்தாராவுக்கு தகப்பனா தாடியை வளர்த்துட்டு நடிச்சுக்கிட்டு இருந்துட்டு சின்னத்தை வாங்காமல் விட்டுட்டான். எண்ணத்திற்குத்தான் எனக்கு வாக்கு, என் சின்னத்திற்கு இல்லை அப்படின்னுட்டு இவன் தாலி சம்போட தான் கூடவே சாட்டங்கிற அந்த மாமாப்பைய, மஞ்சப்பொடி மாமாப்பைய, அந்த பையன் கட்சியில் இருந்தாலே விளங்காது. அவனை கச்சை விட்டு நீக்க இவனுக்கு துப்பு இல்லை, துப்பு கட்ட நாதாரி. இவன் போய் இவன் எண்ணத்துக்காக என்னது கிடச்சிருமா? வாக்கு கிடச்சிருவான். வாக்கு கிடச்சிருந்தா உன் எண்ணத்தை சொல்லிக்கிட்டே போ. இந்த சின்ன பையிலோட சின்ன பொடுசுகளை வச்சு சீமான் பெரியப்பாவின் சின்னம் எது, சீமான் மாமாவின் சின்னம் எது அப்படின்னு, அட கழிச்சிட பையிலே சீமான் தாத்தாவின் சின்னம் எதுன்னு கேட்க வேண்டியதானே. உன்னுடைய சின்னன்னா தான் டக்குன்னு சொல்லிடுவாங்களே. அங்கே உச்சத்தில் இருக்கும்போது நீ இங்கே உச்சத்தில் விஜயலட்சுமி கூட இருந்த அப்படிங்கிறத சொன்னா தான் அப்போ சின்ன எதுன்னு சின்ன பையன் கூட டக்குன்னு சொல்லிடுவானே. ஆ, அதுதான் உனக்கு சின்னம் அப்படின்னு டக்குன்னு சொல்லிவிடுவான். நான் வேற எதையும் சொல்லலப்பா.
நீ எதை கையில் பிடிக்க அதான் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லேன். நீ எதை கையில் பிடிச்சிக்கிட்டு வேண்டியது அதான் சின்னம். அது என்னத்தை வேணாலும் வச்சுட்டு போ, அது நீ எதை வேணாலும் நினச்சிட்டு போ, அதுவும் உன் விருப்பம். நான் வந்து உன்னை எதுவும் தவறாக சொல்ல மாட்டேன், நீ எதுவும் கரெக்டாக தான் சொல்லுவை. ஆனால் நீ எதை வேணாலும் நினச்சிக்க, அது எனக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் வந்து நீ எதை கையில் பிடிக்க அதான் உன் சின்னம்னு சொன்னேன். புரியுதா சீமானுக்கு? புரியுதா? இந்த காணான் சீமான் இப்போ சக்தி மசாலாவுக்கு எதிராக பேசுறது எதுக்குன்னா, திறனெழுதி கொடுக்கல, உறவு கொடுக்கல. நம்ம வாகனாக இருந்தாலும் நம்ம குடியாக இருந்தாலும் நமக்கு திறனெழுதி கொடுக்க மாட்டேக்கான். அங்கே வைகுண்டராஜன், ஆமாம், தாதுமணல் கொள்ளையன், அவர் முடிஞ்ச அளவுக்கு திரள்நிதி கொடுக்காரு. அந்த அவருடைய தொலைக்காட்சியிலையும் இவனை ஓரளவு தூக்கி தூக்கி வச்சு ஏற்றி ஏற்றி காட்டுதாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அதெல்லாம் காட்டிக்கிட்டு இருந்தாலும் திரள்நிதி கொடுக்கல அப்படிங்கிற கோபத்தில். யார் திரள்நிதி கொடுக்கல? அவங்க திரள்நிதி கொடுக்காங்க, சக்தி மசாலா கொடுக்கல. அதனால தமிழில் என்ன இல்லை, என்ன இல்லை, என்ன இல்லைன்னு, என்ன இல்லை, என்கிட்ட என்ன இல்லை அப்படின்ட்டு சீமா கண்டமான கதறிக்கிட்டான். இப்போ உன்னுடைய வியூகத்தில் நீ ஜெயிக்கணுங்கிறது அவசியமும் இல்லை, உன்னுடைய கட்சி வாக்கு வங்கியை அதிகரிக்கணுங்கிற அவசியமும் சீமானுக்கு துளியே இல்லை. சோம்பி தம்பிகள் கவனமாக கேளுங்கடா, சும்மா வெட்டி பந்தாவுக்கு பேசிக்கிட்டு அலையாதங்க. ஆமாம், அதாவது சிவகங்கை தொகுதியில் TTV தினகரன் கேட்காரு, அவர் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பகுதியில் கணிசமான கள்ளர் வாக்குகள் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் காங்கிரசுக்கு நிச்சயமாக கார்த்திக் சிதம்பரத்திற்கு கொடுக்கும் பட்சத்தில் டிடிவி தினகரனே முந்தலாம் வாய்ப்பு இருக்கு. எச் ராஜா இருந்தால் மட்டும், எச் ராஜா வேட்பாளராக இருந்தால் மட்டும்தான் கார்த்திக் சிதம்பரத்துக்கு அந்த கழுத போய் தொலையட்டுன்னு போட்டாலும் போடுவாங்களே தவிர, அப்படி இல்லைன்னா காங்கிரஸ்காரனே டிடிவி தினகரனை பார்த்து குத்தி போடுவான். அதை ஒரு வாய்ப்பாக வச்சு கள்ளர் ஓட்டு பெருவாரியாக இருக்கிற அந்த தொகுதியில் டிடிவி தினகரன் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேட்பாளராக நிற்பதற்கு தயாராக இருக்கிறார். அங்கே துண்டு போட்டு வச்சுட்டார். துண்டு போட்டு வச்சது மட்டும் இல்லை, அண்ணனுக்கும் துண்டு வெட்டிட்டார். கரெக்டாக சீமானுக்கு என்ன துண்டு வெட்டணும்னு வெட்டிட்டார். அதனால தான் ஏற்கனவே அறிவிக்க இவர் அந்த மாவட்ட செயலாளர் நான் நிற்கட்டா என் மனைவி நிற்கட்டா அப்படின்னு கேட்ட அந்த கள்ளர் சமுதாய வாக்குகளை பிரிச்சிடக்கூடாது, அதனால கள்ளர் இனத்தை சேர்ந்தவர் நிற்கக்கூடாதுன்னு கண்ணுக்கு தெரியாத எங்கேயோ இருந்து ஒரு பெண் வேட்பாளர் தூக்கியாந்து இங்கே நிப்பாட்டுதாரு. ஏன்னா வாக்கு பிரிஞ்சிடக்கூடாது இல்லை. கள்ளர் சமுதாய வாக்குகள் ஒரு 20,000 30,000 வாக்குகள் பிரிஞ்சு வந்துட்டு அந்த மாவட்ட செயலாளர் வேலை பார்த்து பிரிஞ்சிட்டுன்னா டிடிவி தினகரன் வெற்றி பாழாகி போயிடக்கூடாது அப்படிங்கிற நல்லெண்ணம் அண்ணன், நம்ம அண்ணனுக்கு வந்து நல்லெண்ணம் தான் இருக்கே தவிர கெட்ட எண்ணம்லாம் கிடையாது. அந்த நல்லெண்ணத்துக்கு வந்து இது எது இருக்காமையா போகும்? இருக்குமில்ல. அதே மாதிரி தேனிலையும் கள்ளர் சமுதாய வேட்பாளரை நிப்பாட்ட மாட்டார். வாக்கு பிரிஞ்சிடப்படாது. அந்த அளவில் அண்ணனுடைய போக்கு நேக்கு எல்லாமே அண்ணன் கற்றவர். நீங்கள்லாம் மண்டையில் சரக்கு இல்லைன்னா என்னப்பா செய்ய முடியும் தம்பிகளா? நீங்கள் வெறும் சோம்பிகளாகவே இருந்து அண்ணன் பூராத்தை ஈழத்தில் நட்டிருவாருன்னா நீ நாடுன்னு செத்தாலும் ஒருபோதும் ஈழத்தில் ஒரு துளி மண்ணை கூட அள்ளி அண்ணன் போட முடியாதுங்கிறது தான் உண்மை. அவன் பாட்டு ஆமக்கறி 28 கிலோ ஆமக்கறி அனுப்பி வச்சாரு. ருசிச்சு ருசிச்சு தின்னேன். நான் பெங்களூர் வழியாக போய் அங்கோடு சுற்றி அப்படி வந்தேன். இங்கே ஒரு ரூமுக்குள்ளே படுத்தே 3 நாள் கிடந்தேன் அப்படின்னு பிராடு அளக்காண்டா அந்த பேப்பைய சீமா பேப்பைய பிராடு பொய் அளந்துக்கிட்டு இருக்கான். அந்த பொய்யில் நம்பி தொலையாதங்கடா, தொலைச்சி கீழ் வழியாக போகாதங்கிறது நம்மளும் தலைவாட அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். எவ்வளோ அடித்தாலும் இவங்க சோம்பிகளாக இருக்கான், கிறிஸ்டப்பாவாக இருக்கான், நாம் என்ன செய்ய முடியும்? இப்போ அண்ணன் வந்து சிவகங்கையில் நல்ல முறையில் துட்டை நவட்டிட்டாரு டிடிவி தினகரனுக்கு ஆதரவா அப்படிங்கிற நல்லா தெளிவாக தெரியுது. நீங்கள் பாருங்கள், வரும் தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் டிடிவி தினகரன் வேட்பாளர் அதுதான் நடக்க போகுது. அங்கே உள்ள பாஜக கூட்டணி வேட்பாளர் டிடிவி தினகரன் தான். அவரும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காருனாலும் ஓபிஎஸ்க்கு இங்கே இல்லை, அது தேனியில் போங்க அப்படின்ட்டு விட போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. அதில் தான் அண்ணன் ஜிங்சாங் ஒவ்வொரு பகுதியிலும் தன்னுடைய வேட்பாளரை மாற்றி மாற்றி அங்கங்கும் தூக்கி தூக்கி அண்ணன் போடுவார். பாருங்கள், காசு அதில் எவ்வளோ உருட்டுவார், உருட்டோ உருட்டுன்னு உருட்டுவார். சீமாங்கிறது எப்படி உருட்டுறாருங்கிறது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சிந்திக்க அறிவு உங்களுக்கு அதடா.